Welcome to Lotus Real Estate. நம்ம இன்னைக்கு ஒரு அர்ஜென்ட் சேல்ஸ் வீட்டை தான் பார்க்க போகிறோம். இது வந்து லொக்கேஷன் Parakkai, Nagercoil Kottar, Kottar க்கு இடத்துல இடலாக்குடி, அடுத்தது Parakkai. இந்த மெயின் ரோட்லேருந்து உள்ளாடி ஒரு 30 அடி இருக்கும் எக்ஸாக்டாக. 30 அடியில் நம்ம வீடு வந்து ஸ்டார்ட் ஆகுது. இது வந்துட்டு வடக்க பார்த்த வீடு. உங்களுக்கு வந்து மொத்தம் 5 சென்ட்டு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்துட்டு சென்ட் ரேட்டே பார்த்தீங்கன்னா வந்து 14-15 லட்ச ரூபா இருக்குது இந்த ஏரியாவில். ஸோ இது வந்து நல்ல ஒரு அர்ஜென்ட் சேல்ஸு கொஞ்சம் குறைச்சினாலும் நமக்கு முடிக்கலாம். ஸோ வந்துட்டு வீடும் வந்து பார்க்கும்போது வந்து வீடு வந்து உங்களுக்கு வந்து பழைய வீடு தான், பட் நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. 2 பெட்ரூம், ஹால் அந்த செட்டப்பில் வருது. ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு 2 கேட்டு வருது. ஒன்று வந்து வடக்கு திசையை பார்த்துருக்கு. அதே மாதிரி அந்த ரோடு திரும்பி ஃப்ரண்டில் உள்ள ரோடு திரும்பி போகும்போது மேற்கையும் வரும். ஸோ அந்த சைட்லேயும் ஒரு கேட் போடுறாங்க. 2 கேட் போட்டு உங்களுக்கு வந்து நல்ல ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா அந்த உள்ள சப் ரோடு சொல்கிறோம்ல, அந்த அதோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100 அடி குறையாமல் இருக்கும். ஸோ நல்ல ஃப்ரண்டேஜ் வச்சு உங்களுக்கு இது வந்திருக்கு. அதேமாதிரி வீடு வந்து நல்லா மெயின்டைன் பண்ண வீடு. உங்களுக்கு பழைய வீடு. பழைய வீடுனா எப்படி பார்த்தாலும் ஒரு 15 வருஷம்ட்ட இருக்கும். பட் வந்து அப்படி நம்ம மதிக்க முடியாது. நல்ல நீட்டாக நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு வந்து பைப் கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா பைப் கனெக்ஷன் பஞ்சாயத்து கனெக்ஷன் இருக்குது. அது வந்து தொட்டிக்குள்ளே பாய்ச்சி மறு மோட்ரு போட்டு மேலே போய் அப்படியே வருது. செப்பரேட் போர் எதுவும் இல்லை. ஸோ இது வந்துட்டு அதே மாதிரி அவுட் சைடு வந்து செப்பரேட்டாக வந்து ஒரு பாத்ரூம் ஒன்று வச்சுருக்காங்க, பாத்ரூம். அதே மாதிரி வீட்டை சுற்றி வர்றதுக்கு வந்து நிறைய ஸ்பேஸ் இருக்குது. உங்களுக்கு வந்துட்டு ஃப்ரீயாக சுற்றி வரலாம். அதே மாதிரி ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த வெஸ்ட்டு சைடு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பின்னொரு வீடு நம்ம போடலாம், இன்னொரு வீடு போடலாம், வீடு போட்டு வாடகை கொடுக்கலாம். அவ்வளோக்கு ஸ்பேஸ் வந்து எம்டியாட்டு இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு வந்து இந்த வீட்டு நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னாக்க வந்து நல்ல என்விரான்மெண்ட்டு, அதாவது வீட்டு முன்னாடி நம்ம கேட்டில் நின்றுட்டே வந்து ரோட்டில் போகிற பஸ்ஸு கார் எல்லாம் பார்க்கலாம். ஏன்னா அது 30 அடி தான் டிஸ்டன்ஸ் இருக்குது. ஸோ நல்ல ஒரு லொக்கேஷன். நம்ம வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஹால் ப்ளஸ் பூஜா ரூம், பூஜா ரூமுக்கு வந்துட்டு செப்பரேட்டாக இருக்குது. அதுக்கு பிறகு கிச்சன். லெஃப்ட் சைடில் பார்த்தாக்க ஒரு பெரிய பெட்ரூம், அட்டாச்டு பாத்ரூம். அதுக்கு பிறகு வந்துட்டு கிச்சன். கிச்சன் பார்க்கும்போது அட்டாச் ஸ்டோர் ரூம் செப்பரேட்டாக வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் கிச்சன்லேருந்து நம்ம வெளியில் உங்களுக்கு வந்து ஒரு அவுட் சைடு டோர் போட்டிருக்காங்க, வெளியில் நம்ம போய்க்கிடலாம். ஸோ அந்த செட்டப்பு. அதே மாதிரி ஹாலுக்கு ரைட் சைடில் பார்த்தாச்சு அப்படின்னா வந்துட்டு அதே செட்டப்பில் உங்களுக்கு ஒரு பெட்ரூம், அட்டாச் பாத்ரூம், பெரிய பாத்ரூம், அதுக்கு பிறகு வந்துட்டு ஒரு கிச்சன், அதுலேயும் ஸ்டோர் ரூம் இருக்குது. அதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு அவுட் சைட் போகிறதுக்கு, வெஸ்ட் சைட் போகிறதுக்கு வந்துட்டு உங்களுக்கு வந்து ஒரு அவுட் சைட் டோரும் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ரெண்டு ஃபேமிலி வந்து ஸ்டே பண்ணலாம் இந்த வீட்டில். இப்போது வாங்கக்கூடியவங்க ரெண்டு ஃபேமிலி வந்து செப்பரேட் என்ட்ரன்ஸில் ஸ்டே பண்ணலாம். அந்த மாதிரி மாடலில் வீடு இருக்குது. ஸோ வாங்கிட்டு ஒரு போர்ஷனை வந்து வாடகை கொடுக்குறதுக்கும் இது சூப்பராக இருக்கும். இல்லை இதை வாங்கக்கூடியவங்க வந்துட்டு இதை ஆல்ரெடி ரெண்டு ஃபேமிலி இதில் இருக்கலாம். அந்த செட்டப்பில் தான் எல்லாமே இருக்குது. ரெண்டு கிச்சன், ரெண்டு பெட்ரூம், பாத்ரூம், வெளியில் வந்து ரெண்டு பாத்ரூம் இருக்குது. ஸோ இந்த செட்டப்பில் இருக்குது. அதே மாதிரி வெஸ்ட் சைடு ஸ்பேஸ் இருக்கும்போது அதில் பின்னொரு வீடு கூட நம்ம வந்து பில்ட் பண்ணிக்கிடலாம். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு அருமையான வீடு இது வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு லொக்கேஷன். அவங்க வந்து கொஞ்சம் அர்ஜென்ட் சேல்ஸுங்கிறதுனால வந்துட்டு உங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். ஸோ இது வந்து டாக்குமெண்டேஷன் பார்த்தீங்கன்னா வந்து கிளியர் டாக்குமெண்ட். அவங்க வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி லேண்டு வாங்கியிருக்காங்க. ஸோ பட்டா எல்லாமே வந்து கிளியராக இருக்குது. லேட்டஸ்ட்டாக போட்ட கரம் கூட நீட்டாக இருக்குது. எல்லாமே ப்ராப்பராக இருக்குது. ஸோ இது அர்ஜென்ட் சேல்ஸ் தான். உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் அந்த சரௌண்டிங்ஸில் பார்க்குறீங்க, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், அல்லாட்டும் ஒரு பழைய வீடு, நல்ல டீசெண்டான வீடு, பழைய வீடுனா நல்ல டீசெண்டான வீடு. ஸோ உங்களுக்கு வாங்கி வந்து உட்காரலாம். உங்களுக்கு ஜங்ஷன் பக்கம், மெயின் ரோட் பக்கம். ஸோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வாங்க, உங்களுக்கு வந்து ஓனர்கிட்ட நல்ல ரேட்டுக்கு பேசி உங்களுக்கு வந்து உங்களுக்கும் நல்ல டீலாக இருக்க மாதிரி உங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். ஸோ வீடு பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங்.